ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட செய்தியை தங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உங்கள் சங்க இலக்கியம், உலக பொதுமறையான திருக்குறள் மற்றும் சமூக நாவல்கள், அரசியல் உள்ளிட்ட எண்ணற்ற படைப்புகளை படைத்துள்ளார்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் கடைக்கோடி வாசகர்கள் பயன்பெற வேண்டும் என நோக்கத்துடன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்களுடைய படைப்புகள் அனைத்தையும் வரிவு தொகையின்றி நாட்டுடைமை ஆக்கியுள்ளார் நமது முதல்வர். நமது மதிப்பிற்குரிய மாண்பு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பப்பாசியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கலைஞர் அவர்கள் தனது சொந்த பணத்தில் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார்கள். அதை இதுவரைக்கும் நூறு பேருக்கு மேல் கொடுத்திருக்கிறோம். ஒரு கோடி ரூபாய் அப்படியே ப பத்திரமாக இருக்கிறது. அந்த கலைஞர் பொற்கிழி விருது. உலகளவில் வாசிக்கப்படும் மாக்சிம் கார்க்கியின் தாய் நாவலை காப்பிய வடிவில் தந்தவர் கலைஞர் அவர்கள். நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்கள் இப்போதும் உலகம் முழுவதும் வசிக்கும் தமிழர்களிடையே வரவேற்பை பெற்ற ஆக்கம் என்பதில் மாற்றுச் சிந்தனை கொண்டவருக்கு மறுக்க முடியாத உண்மை. உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதங்கள் வழி உலக அரசியலையும் சமூக நீதியையும் முன்வைத்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். பராசக்தி திரைப்படம் தொடங்கி பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியதையும் சேர்த்து அவருடைய எழுத்துக்கள் அனைத்தையும் நாட்டுடைமையாக்கிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது பப்பாசி தலைவர், செயலாளர், பொருளாளர்.
சார், இன்று காலையில் நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தோம். அவர்கள் மிகவும் சந்தோஷமடைந்தார்கள். காரணம் என்னவென்றால், இந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூல்கள் கடைக்கோடி வாசகர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பது நமது தமிழ்நாடு முதலமைச்சருடைய நோக்கமாக இருந்திருக்கு. எனவே அதை சென்றடைய வேண்டும். இனிமேல் அந்த புத்தகங்கள் பரவலாக எல்லோரும் வாங்கி பயன்பெற வேண்டிய சூழ்நிலையில் இந்த ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே எந்தவித தமிழ்நாடு அரசினுடைய நிதியை கூட நமது தமிழ்நாடு முதலமைச்சர் பெறாமல் அதை முழுவதும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. எங்கள் பதிப்பாளர்களுடைய பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்திட்டுள்ளது.
கொடுத்துருக்கோம், நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கோம். அவங்க ஆவண செய்வதா முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அவருடைய கவனத்துக்கு நம்ம எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கோம். அவங்க ஆவண செய்வதா சொல்லியிருக்காங்க. அது முறைப்படி அவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்குள்ள சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. எல்லாத்துக்குமே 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 கொடுத்துருக்கோம்.
அது கோரிக்கையில மனு கொடுத்துருக்கோம், மனு முதலமைச்சர் கொடுத்துருக்கோம்.
எல்லாத்துக்குமே அவங்களுக்கு முதலமைச்சருக்கு தகவலை நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க ஆவணம் செய்வதா சொல்லியிருக்காங்க சார். எல்லாமே நம்ம அந்த இதை வந்து மறுபடிக்கும் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த இதோட வாழ்த்துக்கள் சொல்லி செய்தியோட போய் நேரடியாக போய் செய்தியை இந்த தகவலை லெட்டராகவும் கடிதமாகவும் நாங்கள் வழங்கியிருக்கோம். பப்பாசி சார்பாக வழங்கியிருக்கோம். அதாவது நூ நூல் இது பதிப்பாளர்களுடைய சிரமங்கள் எல்லா தகவலையும் அவங்கள்ட்ட மறுபடிக்கும் சொல்லியிருக்கோம், கடிதமாக கொடுத்துருக்கோம்.
நேரம்
அவங்க இப்போ அந்த சிரமத்தை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வர்றாங்க. முன்பு வந்து நூலகத்துறையில் நான்கு ஆண்டுகளாக கொள்முதல் இல்லாமல் இருந்தது. அதை இப்போ முதலமைச்சர் வந்து முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதை வந்து ஸ்பெசிமென் எடுத்து அதை வாங்கி இப்போ கூடிய விரைவில் ஆர்டர் இது எல்லாருக்கும் போடுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை இன்னமும் வேக இது
மாதிரி பிரதிகள்லாம் வாங்கியிருக்காங்க, ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
வாங்கியிருக்காங்க. இன்னமும் சீக்கிரமாக அதை கொடுக்கணும், பதிப்பாளர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். சரி, அதை நம்ம சீக்கிரமாக செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர். வாசி வந்து இதில் இது பண்ண முடியாது. அதாவது அது வந்து அதுக்குத்தான் இந்த ஆண்டு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவங்க வந்து அந்த சிஸ்டத்தை மாற்றி ஒரு முறையாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த முறை ஆ முறை
எல்லாம் ஆன்லைன் மூலமாவே எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி
முறைப்படி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இது நடந்ததை நம்ம இப்போ மறுபடியும் பேச முடியாது. இனிமேல் நடக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த குற்றச்சாட்டுக்கு சொல்ல ஆர்டர் வந்து நம்ம வந்து செய்ய முடியாது. நாங்கள் எங்கள் பதிப்பாளர்களுடைய கோரிக்கையை வச்சிருப்போம். நாங்கள் அது தமிழ்நாடு அரசினுடைய இந்த நூலகத்துறை தான் முடிவெடுக்கணும். எந்த நூல்
இந்த ஆண்டுல பல மூன்று ஆண்டு நாலு ஆண்டுக்கு முன்னாடி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பதிப்பகங்களுக்கு ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு சிலர் நீங்க குறிப்பிட்ட மாதிரி நாலஞ்சு பேருக்கு அதிகமா வாங்கியிருக்கலாம். அது வந்து நமக்கு அது அந்த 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 குளறுபடியெல்லாம் கலை தெரியணும் தான் நமது முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு.
அரசு
மூணு வருஷம் முன்னாடி புக்க புத்தக கண்காட்சி ஆரம்பிக்கும் போது பல குளறுபடிகள் இருக்குது. அதனால சரி செய்த பின்பு நூலக ஆணை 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 ஒளிவு மறைவின்றி வெளிப்படைத்தன்மையா ஆணை பிறப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
சரி
அதுக்கு உண்டான சாஃப்ட்வேர் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மூணு மாசம் வந்துட்டு ஆர்டர் போடுறதா இருந்தது. இப்போ அந்த சாஃப்ட்வேர்ல எல்லாம் ரெடி பண்றதுனால சில இந்த இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா அவங்களுக்கு, அதனால அந்த சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால இப்போ உடனடியாக இந்த இந்த செப்டம்பர் அக்டோபர் மாசத்துக்குள்ள முதல் ஆர்டர் ரிலீஸ் பண்றதா வாக்கு கொடுத்துருக்காங்க.
இயக்குனர் இதுக்கு
அது விஷயமா பல முறை நம்ம கல்வி அமைச்சரையும் எஜுகேஷன் செக்ரட்டரி எல்லாரையும் பார்த்துருக்குறோம்.
இதுக்கு
முதலமைச்சர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடைச்சிது. அவர்கிட்டயும் லெட்டர் கொடுத்துருக்கோம். இதை தவிர வந்து புத்தக பூங்கா விஷயமாவும் கேட்டிருக்கிறோம். எல்லாம் சரி செய்யறதை சொல்லியிருக்காரு.
இயக்கத்துக்கு இடையில மாத்திருக்காங்க. அது இயக்குனர் போடலை, போட்டா அது பொதுப்படையா உலகம் முழுவதும் அந்த நிலைமை இருக்கு. ஏன்னா டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸா வந்துருச்சு, எல்லாம் டிஜிட்டலா வந்துகிட்டு இருக்கு. புத்தகங்கள் எல்லாமே எல்லாம் ஆன்லைன்ல படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
சார், சென்னை புக் ஃபேருக்கு ஈடு என்ன எதுவும் இல்லை சார்.
ஏன்னா
இந்தியாவில் இந்தியாவில் Delhi book fair, Calcutta book ஃபேருக்கு அடுத்தது சென்னை புக் ஃபேர் தான். சென்னை புக் ஃபேர் மற்ற மாவட்டங்களில் புத்தக கண்காட்சி நடக்கிறதுனால சென்னை புக் ஃபேர்ல வந்து அதோட இது குறைஞ்சிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட பதிப்பாளர்கள். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வாசகர்களை வேண்டுகோளுக்கு நாங்கள் நம்பர் ஆஃப் ஸ்டால்ஸ் குறைக்கணும்னு பார்க்கணுமே தவிர அதிகப்படியான ஸ்டால் வருது. நாங்கள் திணறோம், யாருக்கு கொடுக்கறது யாருக்கு கொடுக்க முடியா முடியாமல் போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால அதோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. வாசகர்களும் நல்லா விரும்பி சென்னை புக் ஃபேர் எப்போ வரும் எப்போ வரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போதான் எனக்கு பப்பாசி ஆஃபீஸ்க்கு மெயில் வந்துட்டே இருக்கு. வெளிநாட்டுல இருந்தும் சில சிறு பதிப்பாளர், பெரிய பதிப்பாளர், மெம்பர் மெம்பர் அல்லாதவர்களும் எங்களை கேட்டுட்டே இருக்கிறாங்க எப்போ புத்தக கண்காட்சின்னு. அது கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். கிடையாது. யார் அதிகமான பதிப்பா பதிப்பங்கள் வெளியிட்டிருக்காங்களோ அவங்களும் கொடுப்போம். இப்போ வளர்ந்து வரும் பதிப்பாளருக்கும் நிச்சயமா தரும். அஞ்சு புஸ்தகம் பத்து புஸ்தகம் போட்டவங்களுக்குலாம் ஒரு ஸ்டால் தரும். என்ன என்ன பிரச்சனைனா அஞ்சு புக்கு பத்து புக்கு போற ரெண்டு ஸ்டால் கேட்கறாங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ மொத்தம் இப்போ எங்களுக்கு நானூத்தி ஐம்பது மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு ஸ்டால்னா கூட நானூத்தி ஐம்பது ஸ்டால் ஆச்சு. ரெண்டு ஸ்டால் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கு.
தொள்ளாயிரம்
அப்போ தொள்ளாயிரம் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி முந்நூறு ஸ்டால் கொடுக்க வேண்டிய இடம் அங்கே இல்லை. அப்படி போட்டால் வாசகர்களுக்கு அது பார்க்க முடியாது, எல்லா ஸ்டாலையும் போய் பார்க்க முடியாது, அது வாய்ப்பு இருக்காது. அவங்களே வந்து குறைங்க, ஆறுநூறு குறைங்க, எழுநூறு குறைங்க, அரசாங்கமும் அறுநூறு ஸ்டால் எட்நூறு ஸ்டால் குறைங்கன்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஸ்டால் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால நாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்குறோம். ஐந்து புஸ்தகம் பத்து புஸ்தகம் இருபது புஸ்தகம் போட்டவங்களும் பதிப்பகம் நல்ல நல்ல புஸ்தகங்களை வெளியிட்டு கட்டாயமா தரோம். யாருக்கும் ஸ்டால் இல்லைன்னு சொல்லி அனுப்புறதே இல்லை.
சென்னையில ஒரு பெரிய ஈவெண்ட் சார் இது. நீங்க உங்களுக்கெல்லாம் உண்மையிலே உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்னென்ன பிராக்டிக்கலா இருக்குன்னு. எல்லாரையுமே நாங்க நிறைவு செய்ய தான் பார்க்குறோம். பதிப்பாளர்கள் யாருக்கும் எந்த தனிப்பட்ட முறையில ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி எல்லாம் நடக்கல, எல்லாருக்கும் அதே மாதிரியா தான் நடக்கிறோம். எல்லா விஷயங்களையுமே சின்ன சின்ன தவறுகள் அங்கங்கே நம்மளை கண்ணுக்கு தெரியாத நடக்கலாம், ஒன்று ரெண்டு நடக்கலாம். அதுவே மொத்தமா நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நல்லபடியா போய்க்கிட்டு இருக்கு. அரசும் உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்களும் நல்லா ஊடகங்களும் எங்களுக்கு நல்லா உதவிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு.
அதே மாதிரி மாதிரி ஒரு விஷயம், விற்பனை குறையுதுங்கிறது ஒரு காரணம் இருந்தது. முன்பு வந்து கொரோனாவுக்கு முன்பு வந்து வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள்லாம் இங்கே வந்து மார்கழி பெருவிழா பார்த்துட்டு அப்படியே புத்தக கொள்முதல் இருந்தது.
ம்
இந்த கொரோனாவுக்கு பிறகு அவங்க தமிழர்கள் இங்கே வருவது அவங்களுடைய பிரச்சனைகள் நிறையா இருந்தது. அதுக்கு பிறகு நம்ம ஜனவரியில் நடத்தும் போது பல மக்கள் வந்து தென் மாவட்டம் அந்த மாவட்டம் வெளி மா மாவட்டங்களில் இருந்தாங்க, அதனால போயிடுறாங்க.
ம்
அதனால நாங்கள் இந்த மாட்டி வந்து என்ன பண்ணலாம்னு நினச்சிருக்கோம்னா, செயற்குழுலையும் பொதுக்குழுவையும் கலந்துட்டு நாங்கள் டிசம்பர்லேயே புத்தக திருவிழா நடத்தி இந்த விற்பனை இது புத்த பொங்கலுக்கு முன்னாடி புத்தக திருவிழாவை நடத்தி விற்பனையை மேம்படுத்துறதுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்ப ஏற்படுத்தலாம்ன்றது இருக்கோம் சார்.
பொங்கலுக்கு முன்னாடி சக்சஸ் ஆயிருக்கு.
மழைங்கிறது எப்பவுமே வருது சார், எப்போ வருதுன்னே சொல்லலாம். ஜன பதினஞ்சுக்கு மேலே பதினஞ்சுக்கு மேலே.
கிறிஸ்துமஸ் ஒட்டி நியூ இயர் ஒட்டி தான் வர மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
டிசம்பர் ஜனவரி
அது செயற்குழுவிலையும் பொதுக்குழுவிலையும் கலந்துக்கிட்டு தான் நம்ம செயல்படுத்த முடியும்.
ஜனவரி அன்னைக்கு புக் ஃபேர் ஒரு நாள் மூட வேண்டிய சூழ்நிலையும் அங்க இருக்கிற சேறு சகதி எல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது முதல் வாரத்துல. அதனால இது கிறிஸ்துமஸை ஒட்டி ஜனவரி புத்தாண்டு அப்படின்னா முதல் வாரத்துல வைக்கிற மாதிரி இருக்கு.
நோக்கம் வாசகர்களுடைய வசதிக்காண்டி. ஏன்னா நம்ம புக் ஃபேர் முடிஞ்ச பிறகு தென் மாவட்டத்துக்கு போன வாசகர்கள்லாம் வந்து அந்த புத்தகங்களை வாங்க முடியலன்னு ஒரு குறை இருந்தது, ஃபீட்பேக்கில் குறை இருந்தது. அந்த ஃபீட்பேக்கை கொஞ்சம் மாற்றம் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்கள் புது முயற்சியாக
ஒரு புது முயற்சி.
இன்னும் அது முடிவெடுக்கல.
செயற்குழுவிலையும் பொதுக்குழுலையும்
பொதுக்கோயில
ஏற்கனவே நம்ம ஒரு
கேட்டுக்கிட்டு.
பொதுக்கோயிலை வச்சுதான் முடிவு பண்ணணும்.
தடவை நடத்திய சக்சஸ் ஆயிருக்கு.
பொதுக்கோயிலை வச்சுதான் முடிவு பண்ணணும்.
ஜெயின் ஜார்ஜ் ஸ்கூல்ல அது மாதிரி
முன்னாடி பல வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி காகிதம் இல்லத்துல வந்து இப்படிதான் வச்சாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி அஞ்சு ஆறு தேதி முடிப்போம். இப்போ வந்து பொங்கல் திருவிழாக்கு நிறைய பேர் நிறைய நம்பர் ஆஃப் ஹாலிடேஸ் நிறைய வர்றதுனால அந்த ஹாலிடேஸ்ல மக்கள் கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனா அந்த பொங்கல் ஹாலிடேஸ் நிறைய கூட்டம் வர்றதில்ல.
வெளி வெளியூர்
இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியூர் போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கும் வாய்ப்பு அளிக்கணுன்றதுனால இந்த டிசம்பர்ல இருந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வைக்கலாம்னு ஒரு ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம்.
திட்டம்.
இது பொதுக்குழுல கேட்டு முடிவு பண்ணுவோம்.